வணக்கம் மக்களே. இந்திய ரயில்வேயின் தொழில்நுட்ப துறைக்கு அடையாளமாகவும் அஹ், சவாலாகவும் உள்ள பாம்பன் பாலத்தை பற்றிய செய்தி தான் இந்த வீடியோ. இந்த பாம்பன் பாலம் வந்து இப்போ திறக்கும் தருவாயில் உள்ளது. நேத்திக்கு வந்து மதுரை டிஆர்எம் ரயில்வே கோட்ட மேலாளர் அவர்கள் வந்து இந்த பாலத்தை வந்து ஆய்வு செஞ்சு ஃபுல்லாக இது பண்ணியிருக்காரு, ஆய்வு செஞ்சுருக்காரு. இது தொடர்பாக ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி சிஆர்எஸ் அப்படின்னு சொல்லி ரயில்வே ஒருத்தர் இருக்கார். அதாவது கமிஷனர் ஃபார் ரயில்வே சேஃப்டி, பாதுகாப்பு ஆணையர். அவருடைய வேலை என்ன அப்படின்னா, ரயில்வே துறையை பொறுத்த மட்டும் எந்த ஒரு புதிய பாலங்கள், இந்த மாதிரி ரயில்வே ட்ராக்கு, கேஜ் கன்வர்ஷனு, எலக்ட்ரிஃபிகேஷனு, இந்த மாதிரி சிக்னல் எது சம்மந்தமான புதுசாக அமைச்சாங்கன்னா அவர் வந்து அந்த சிஆர்எஸ் பாதுகாப்பு ஆணையர் வந்து ஆய்வு செஞ்சு சர்டிஃபிகேட் பண்ணி ரயில்வேக்கு வந்து கொடுப்பாரு. அவர் வந்து மேண்டேட்ரி அப்படின்னு சொல்லி பேர். ஏன் அப்படின்னா ரயில்வே துறையிலே ஆய்வு செஞ்சு அவங்களே வந்து சர்டிஃபிகேட் பண்ணக்கூடாது, வெளியிலேருந்து ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த சிஆர்எஸ் வந்து விமானத்துறை, சிவில் ஏவியேஷன் துறை, இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்து சிவில் ஏவியேஷன் துறை அவர் வந்து இது பண்ணி அவர் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டார். ஃபிட்டுனா ஃபிட்டு, ஃபிட்டு இல்லைன்னா ஃபிட்டு இல்லை, அதே மாதிரி எவ்வளோ குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவார். அவர் அந்த மாதிரி பாம்பன் பாலத்தை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆய்வு செஞ்சுட்டு நிறைய குறைகள்லாம் இருக்குன்னு சொல்லி மார்க் பண்ணிட்டு போனார். இது தொடர்ந்து ரயில்வே மதுரை இதுலேருந்து நிறையா கோட்ட ஆய்வாளர்கள் எல்லாருமே வந்து நிறையா வேலைகள்லாம் செஞ்சு இந்த குறைகள்லாம் சரி செஞ்சு இப்போ முந்தா நேற்று ரயில்வே டிஆர்எம், அதாவது Madurai D R M divisional for railway manager அவர் வந்து ஆய்வு செஞ்சுருக்காரு. இப்போ வந்து இந்த பாலம் திறக்கும் தருவாயில் இருக்குது. இப்போ என்ன செய்திகள் சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனவரி முதல் வாரத்தில் மத்திய ரயில்வே அமைச்சர் வைஷ்ணவ் அவர்கள் வந்து ஆய்வு செஞ்சுட்டு மோடி அவர்கள் வந்து இந்த பாலத்தை ரெண்டாவது வாரம் அல்லது மூணாவது வாரத்தில் ஜனவரியில் திறப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த பாம்பன் பாலத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அதை ப்ரீஃபாக எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளான்றேன். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவதில் இந்தியா முழுவதும் வெள்ளைக்காரன் வந்து ரயில்வே ட்ராக் போட்டுட்டான். அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடி மண்டபம் மண்டபத்திலேருந்து இந்த ராமேஸ்வர தீவுக்கு வந்து மக்கள் வந்து படகு மூலம் தான் பயணம் செஞ்சுக்கிருந்தாங்க. அது மூலம் தான் போக்குவரத்து பொருட்கள்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிருந்தாங்க. அப்போ பிரிட்டிஷ்காரன் வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா, இப்போ இந்த மண்டபத்தையும் இந்த இப்போ இதையும் ராமேஸ்வர தீவையும் இணைக்கிறதுக்கு நம்ம வந்து ஏன் வந்து ஒரு ரயில்வே ட்ராக் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவதில் இதை பற்றி ஆய்வு செய்கிறான். அப்போ வந்து ஒரு கோடியே நினைக்கிறேன், ஏதோ சம்திங் அமௌண்ட்டில் இதை பற்றி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி பல திட்டங்கள்லாம் போட்டு அது வந்து லண்டனுக்கெல்லாம் போய் பார்லிமெண்ட்லாம் ஓகே ஆகி திருப்பி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ராமேஸ்வரம் தீவுக்கும் மண்டபத்துக்கும் ராமேஸ்வரம் தீவுக்கும் பாலங்கள் அமைக்கப்படுறாங்க. இப்போ இந்த மாதிரி பாலம் அமைக்கையில் வந்து கப்பல் போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி முறையில் அப்போ தூக்கு பாலம் அப்படிங்கிற முதல் முதல்ல ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அதாவது மேலே வந்து ட்ரெயின் போகும், கீழே வந்து கப்பல் போகும். கப்பல் போகையில் கப்பல் போட்டு போகையில் தூக்கு பாலத்து மூலம் அதை தூக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு வெள்ளைக்காரன் வந்து ஒரு திட்டத்தை அறிவித்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றில் அந்த வேலையை தொடங்கி, சாரி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இந்த வேலையை முடிஞ்சு முத முதல்ல ராமேஸ்வரம் தீவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ராமேஸ்வரம் தீவுக்கும் மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு ராமேஸ்வரம் தீவுக்கும் ரயில்வே மீட்ரு கேஜ் பாதை திறக்கப்பட்டு ட்ரெயின் போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த இந்த மாதிரி போயிட்டே இருக்கையில் இது வந்து மீட்டர் கேஜ் காலத்தில் ஓடிக்கிருக்கு. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து சாலை போக்குவரத்தில் ப பாம்பன் பாலம் கட்டப்படுகிறது. அதாவது மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு சாலை போக்குவரத்து நடந்துக்கிருக்கு. அந்த மாதிரி ஒரு தனி பாலம் போய்க்கிருக்கு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அதாவது இதை வந்து மீட்ரு கேஜ்லாம் வந்து யூனிக் கேஜ், பிராட் கேஜ் ஆக்கையில் மண்டபம் வரைக்கும் பிராட் கேஜ் ஆக்கியாச்சு. திருப்பி மண்டபத்துலேருந்து ராமேஸ்வரத்துக்கு அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கல, அப்போ ரயில்வே துறை வந்து என்ன செஞ்சு அப்படின்னா இருக்கிற மீட்ரு கேஜ் பா பாலத்தையே வந்து பிராட் கேஜாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த வேலையை தொடங்கி அதையும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா மீட்ரு கேஜை பிராட் கேஜாக ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட இந்த பாலம் வந்து அதாவது இருக்கிற மீட்ரு கேஜ் பாலத்தையே பிராட் கேஜாக மாற்றினதால நூற்றி பத்து ஆண்டுகள் ஓடுனதுனாலையும் நிறைய அந்த தூக்கு பாலத்தில் நிறையா துருப்பிடிச்சி போனதுனாலையும் ரொம்ப அப்பப்போ ஃபெயிலியர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ரயில்வே வந்து என்ன செய்யுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முடிவு பண்ணி அந்த பாலத்தையே வந்து டிஸ்மேண்டில் பண்ணிடுறாங்க. டிஸ்மேண்டில் பண்ணிட்டு அது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் பாலத்து பக்கத்துலேயே ஒரு புதிய பாலம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதை யார் செய்கிறா அப்படின்னா ஆர்விஎன்எல் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம், ரயில்வே விகாஸ் நிகாம் லிமிடெட். அது வந்து ரயில்வேல வந்து ஒரு தனி பிரிவு தான், பல ஆர்டிஎஸ்ஓ மாதிரி அது ஒரு பிரிவு தான். ஆர்விஎன்எல்லும் ரயில்வேயும் அதிகாரிகளும் சேர்ந்து இதுக்காக வந்து ஒரு புதிய பாலத்தை கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதுதான் வந்து ஐநூற்றி ஐம்பது கோடியில் வந்து அதற்கான வேலைகள் வந்து துவங்கப்படுகிறது. அது வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதற்கான வேலைகள் தொடங்கப்பட்டு இந்த வந்துடும் வந்துடும் வந்துருங்கிற கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளில் இந்த வேலை வந்து முடிவு முடிவடையக்கூடிய நிலையில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு ஆண்டுகள்லாம் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு வருஷத்துலேயே வந்து நம்முடைய இந்திய தொழில்நுட்பத்துக்கு ரயில்வேத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலான இருந்தது. பாலத்திலே வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த பாலத்தை பற்றி என்னென்ன, இந்த புதிய பாலம் இதோட சிறப்பு என்ன ஆச்சுன்னா இதோட நீளம் வந்து ரெண்டு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஐநூற்றி ஐம்பது கோடி. அதே மாதிரி இதில் வந்து நூற்றி ஒரு தூண்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூற்றி ஒரு தூண், அதே மாதிரி இந்த தூணுக்கு இடையில தொண்ணூற்றி ஒம்பது கர்டர் அந்த இணைப்பு பாலம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போக அந்த ஒவ்வொரு கர்டருடைய நீளம் வந்து அறுபத்தி ஆறு ஆறு அறுபத்தி ஆறு மீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு பயன்படுத்தக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூ ஐயாயிரத்தி எண்ணூறு டன் இரும்பு, எஃகு இரும்பு, அதாவது துருப்பிடிக்காத இரும்பும், அதே மாதிரி முப்பத்தி நாலாயிரம் டன் சிமெண்ட் கலவைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான பாலம். அதே மாதிரி இதில் வந்து செங்குத்து தூக்கு பாலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கடல் மட்டத்திலேருந்து ஆறு மீட்டரும் இருக்கிற பாலத்திலேருந்து மூணு மீட்டர் உயரமும் கிட்டத்தட்ட பக்கத்தில் உள்ள சாலை பா பாலத்துக்கும் இதுக்கும் ஈக்குவலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த இந்த பாலத்துக்கும் இந்த புதிய பாலத்துக்கும் பழைய பாலத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, பழைய பாலத்தை வந்து அந்த தூக்கு பாலத்தை வந்து இயக்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் வேணும். அதே மாதிரி அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கப்பல் வந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் அந்த பாலத்தை தூக்குறதுக்கு. ஆனால் அந்த புதிய பாலம் அப்படி கிடையாது. ஒரே ஒருத்தர் இருந்தால் போதும். எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் முறையில் அதை வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதனால் ஒரு பட்டன் அமுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த நிகழ்வுகள் வந்து செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நூறு ஆண்டுகள் வந்து நிலைக்கும். மெயின்டெனன்ஸ் இல்லாமல் முப்பத்தஞ்சு வருஷம் ஓடும். எதிர்காலத்தில் வேறு ரயில்வே எந்த விதமான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் சரி, இது எந்த இதுவுமே ஆகாது, அப்படியே இதை வந்து இயக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த புதிய பாலம் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது செங்குத்து தூக்கு பாலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவில் க கடலுக்கு நடுவே செங்குத்து தூக்கு பாலம் எங்கேயுமே அமைஞ்சதில்லை. முத முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் இங்கே கடலில் தான் வந்து அமைச்சிருக்காங்க. இதுவே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இனிமேல் சுற்றுலா பயணிகள்லாம் வந்து நிறையா இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பாலம் வந்து பதினேழு மீட்டர் உயரம் கொண்டது கிட்டத்தட்ட. அதனால் கப்பல் போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறுமே கிடையாது. அதே மாதிரி இதில் வந்து அனிமாமீட்டர் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. அதாவது அனிமாமீட்டர் காற்றின் வேகம் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் போகையில் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெட் சிக்னல் விழுந்து ட்ரெயினை இயக்காதபடியும், அதே மாதிரி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுச்சுன்னா அந்த செங்குத்து பாலமே இயங்காதபடியும் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி பல வகையில் இது வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு பாலம். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி இது வந்து நூறு ஆண்டுகள் பழமையாக நூறு ஆண்டுகள் இது வந்து இயங்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இதனால் வந்து இனிமேல் வந்து என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்துலேருந்து நேரடியாக இந்தியாவில் உள்ள பிராட்கேஜ் மேப், இந்தியன் மேப்பில் வந்து இணைக்கப்பட்டு மூலை முடுக்கிலேருந்து எல்லா பகுதிகளுக்குமே வந்து ட்ரெயின் இயக்கலாம். அதனால் சுற்றுலா பயணிகள் வந்து நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இது போக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ இயங்கக்கூடிய எல்லா ட்ரெயினுமே வந்து ராமேஸ்வரத்தை நோக்கி போகிறது மண்டபம் வரைக்கும் தான் போகுது. அப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்களில் ராமேஸ்வரம் வரைக்குமே சொல்லலாம். இதுதான் வந்து இதில் வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒன்று. அதே மாதிரி இந்த பாலம் கட்டினதுக்கு வந்து ஆர்விஎன்எல் நிறுவனம் அவங்க தான் வந்து ஆர்டிஎஸ்ஓ இவங்கெல்லாம் வந்து ரயில்வே அதிகாரிகள் ரொம்ப பாராட்டலாம். ஏன் அப்படின்னா கடலுக்கடியில் இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒன்று. அந்த வகையில் வந்து நம்முடைய இந்த ரயில்வே துறை, அதே மாதிரி இந்திய ரயில்வே தொழில்நுட்பத்துறை, பல துறைகள் இதில் வந்து சேர்ந்து செயல்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ராயல் ஸ்லீட். இது வந்து இந்தியாவோட ரயில்வே இதில் வந்து ஒரு பெரிய மைல்கல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பாலத்தை வந்து ச ஜனவரி இருபது அந்த டைமில், அதாவது பதினஞ்சு இருபதில் மோடி அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் வந்து திறக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரயில்வேயோட அச்சீவ்மெண்ட்டில் இது ஒரு மைல்கல். இந்த பாலம் திறந்ததுக்கப்புறம் இதில் ட்ரெயின் விட்டால் கண்டிப்பாக நீங்கள் பயணம் செய்யுங்க. நான்லாம் வந்து மீட்ரு கேஜ் இருக்கையில் பயணம் செஞ்சுருக்கேன், ப்ராட் கேஜ்லேயும் பயணம் செஞ்சுருக்கேன். ஸோ புதிய பாலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆவலோட நானும் உங்களோட காத்துக்கிருக்கேன். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.